அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை மீண்டும் உச்சமடைந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகளுக்கு பொறுப்பான ஒரு ஆணையாளர் மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். ஈரானில் துறைமுகத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் இது தற்செயலான விபத்தா அல்லது சதி நடவடிக்கை என்பது இன்னமும் தெளிவுபடுத்தப்படவில்லை. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் உயர்வடைந்திருக்கின்றது. மீண்டும் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பியிருக்கின்றார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் மீண்டும் உலக அரசியலில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை, இன அழிப்பு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தினமும் இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சு அங்கு அப்பாவி பாலஸ்தீனர்கள் மத்தியிலும், பாலஸ்தீனர்கள் தங்கியிருக்கக்கூடிய முகாம்கள், பாடசாலை மீதிலும், பாலஸ்தீனர்கள் தங்கியிருக்கக்கூடிய கூடாரங்கள் மீதிலும் நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. உலக நாடுகள் எவ்வளவுதான் கண்டனங்கள், எதிர்ப்புகள் தெரிவித்தாலும் கூட இஸ்ரேலின் இனப்படுகொலை அங்கு மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் 57 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 114 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த 5 மீட்பு பணியாளர்களும் காயம் அடைந்திருக்கின்றார்கள் என்று செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே மீட்பு பணிகளை முடக்கும் விதமாக இஸ்ரேல் அவர்கள் கட்டிட இடிபாடுகளை அகற்றக்கூடிய புல்டோசர்கள், ஜேசிபி இயந்திரங்களை அது நிறுத்தி வைக்கப்பட்ட குடோன்களை இலக்கு வைத்து தாக்கியிருந்தார்கள். இதன் காரணமாக ஏற்கனவே அங்கு புல்டோசர்கள் மிகப்பெரிய தட்டுப்பாடு. ஒரு கட்டிடம் இடிந்து விழுந்தால் அந்த கட்டிடத்துக்குள் அகப்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள், இறந்தவர்களின் உடல்களை மீட்பதற்கு மிகப்பெரிய அளவில் சிக்கலாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் அவ்வாறு உயிரை துச்சமாக மதித்து பணியில் ஈடுபடக்கூடிய மீட்பு பணியாளர்களும் இஸ்ரேலிய தாக்குதலில் காயமடைந்திருக்கின்றார்கள் 4 பேர் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஐநாவினுடைய மனித உரிமைகளுக்கான சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் அம்மையார், அந்த பெண்மணி ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இந்த நேரத்திலாவது இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை உடனடியாக நாடுகள் நிறுத்த வேண்டும், அல்லது இஸ்ரேலின் உடைய இந்த இனப்படுகொலையின் ரத்தம் உங்களுடைய கைகளும் ஒரு ரத்தம் தோய்ந்த கொலைகார கைகளாகத்தான் இருக்க போகின்றது என விரக்தியுடன் ஐநாவினுடைய அந்த மனித உரிமைகளுக்கான பொறுப்பாளர் அல்பானிஸ் பிரான்சிஸ்கா என்ற அந்த பெண்மணி ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இந்த நேரத்தில் அங்கு குழந்தைகளும் பெண்களும் மேற்கத்திய உற்பத்தி குண்டுகள், மேற்குலக நாடுகளின் குண்டுகள், ஐரோப்பாவின் குண்டுகளினால் எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள், எத்தனை நோயாளிகள் கொல்லப்பட வேண்டும், எத்தனை குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்களை இழந்து, எத்தனை தாத்தா பாட்டிகள் தங்கள் மகன்கள் மகள்களை இழந்து, எத்தனை குழந்தைகளும் முதியவர்களும் பட்டினி கிடப்பதை, உயிருடன் எரித்து கொல்லப்படுவதை தினமும் பிளாஸ்டிக் பைகளில் மூடப்பட்டு பிஞ்சு குழந்தைகளின் உடலங்கள் கொண்டு செல்லப்படுவதை நீங்கள் பார்ப்பதற்காக ஆயுதங்களை அனுப்புகின்றீர்கள் என ஒரு உருக்கமான கோரிக்கையை உலக நாடுகளை நோக்கி அவர் கேட்டிருக்கின்றார். உண்மையில் மனசாட்சியின் படி சிந்திக்கக்கூடிய நாடுகள், மனிதநேயம் ஈவிரக்கமுள்ள நாடுகள் இவருடைய அறிக்கையினால் நிச்சயமாக சிந்தித்திருப்பார்கள். ஒரு சில நாடுகள் ஏற்கனவே இஸ்ரேலுக்கான ஆயுத வளங்களை நிறுத்தி இருக்கின்றார்கள். நோர்வே, கனடா போன்ற நாடுகள் நிறுத்தி இருக்கின்றார்கள். ஸ்பெயின் போன்ற நாடுகள் இஸ்ரேலுடனான இராணுவ ஒப்பந்தங்களை எல்லாம் முறித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பெருமளவான நாடுகள் இதுவரை பிரிட்டனாக இருக்கலாம், ஜெர்மனியாக இருக்கலாம், இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து கொண்டு ஒரு புறம், மறுபக்கத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடிய ஒரு இரட்டை முகத்தை தான் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா மட்டுமல்ல, பல மேற்கத்திய நாடுகளிலிருந்து இன்று வரை இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொண்டு செல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு முகத்தை ஊடகங்களுக்கு இஸ்ரேல் செய்வது தவறு, அங்கே மக்கள் கொல்லப்படுகின்றார்கள், இந்த படுகொலையை நிறுத்துங்கள் என்று சொல்கின்றார்கள். மறுபுறத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான ஒரு கபட நோக்கத்தில் செயற்படுபவர்களை நோக்கித்தான் இந்த வார்த்தைகளை, இந்த அறிக்கையை இந்த அம்மையார் விடுத்திருக்கின்றார் போலும். அவர் இறுதி வரிகளில் பிளாஸ்டிக் பைகளில் சிறிய குழந்தைகள் மூடப்பட்டு உடலங்களாக கொண்டு செல்லப்படுவதை நீங்கள் காண வேண்டுமா என்று தன்னுடைய சமூக ஊடக பதிவில் தெரிவித்திருக்கின்றார். மேலும் பாலஸ்தீன நிலப்பகுதி மீதானதன் போரில் மிகப்பெரிய மனித உயிரிழப்பு இருந்த போதிலும் பல மேற்கத்திய நாடுகள் இன்னமும் ஆபத்தான ஆயுதங்களை தொடர்ந்தும் வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றீர்கள். நாங்கள் கூறினால் யாரும் நம்ப மாட்டார்கள். ஐநாவினுடைய அறிக்கையாளரை கூறுகின்றார், இன்னமும் ஐரோப்பிய நாடுகள், மேற்குலக நாடுகள் வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றீர்கள். அதிலும் இந்த ட்ரம்ப் நிர்வாகம் ஒருபடி மேலே சென்று இனப்படுகொலைக்கு 2000 பவுண்டுகளுக்கு மேலான இடையுள்ள மிகப்பெரிய அளவில் ஆழங்களுக்கு கூட சென்று வெடிக்கக்கூடிய குண்டுகளை வழங்கி பலரை கொண்டிருக்கின்றீர்கள். எனவே சிந்தித்து செயற்படுங்கள் என்று ஒரு உருக்கமான கோரிக்கை அந்த ஐநா அம்மையாரினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோரிக்கையை அவர்கள் செவி சாய்ப்பார்களா, ஆயுதங்களை நிறுத்துவார்களா? மனசாட்சியுள்ள நாடுகள் சில நிறுத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் நிறுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து காசா போர் நிறுத்தம் தொடர்பாகவும் மற்றும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பிராந்திய பதற்றம் தொடர்பாகவும் துருக்கியும் கத்தாரும் இணைந்து ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் நடைபெற்று வரக்கூடிய மோதல், சிரியாவின் நிலை, ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் குறித்து துருக்கி வெளியுறவு அமைச்சர் நேரடியாக டோஹாவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கே துருக்கி அதிபர் பிடான், வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடான் கத்தாரின் ஷேக் முகமது அல்தானியுடன் ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நீண்ட நேரம் நடத்தியிருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். இதில் பல விடயங்கள் பேசப்பட்டாலும் காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவது, அங்கு மக்களுக்கு தேவையான அடிப்படை உணவு, மருந்து, குடிநீர் போன்ற பொருட்களை அனுப்புவதுதான் இங்கே மிக முக்கியமாக பேசப்பட்டதாக அவர்கள் கூறுகின்றார்கள். கத்தார் ஒரு புறத்தில் அவர்களை குற்றம் சொல்ல முடியாது, மிக பெரிய அளவில் முயன்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுடைய முயற்சிக்கு இந்த அரபுலக நாடுகள் எவ்வளவு தூரம் ஆதரவு கொடுக்கப் போகின்றார்கள்? இவர்களுடைய முயற்சி வரும் மென்போக்கான பேச்சுவார்த்தைகள் ஊடாக, மென்போக்கான கோரிக்கைகளின் ஊடாக இஸ்ரேல் போன்ற ஒரு கொடூரமான ஒரு நிர்வாகத்தை வழிக்கு கொண்டு வர முடியுமா என்பதும் ஒரு கேள்வி. எனவே இவர்கள் ஒரு இராணுவ ரீதியில், பொருளாதார ரீதியில் இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை துண்டிக்கக்கூடிய ஒரு பலமான எதிர்ப்பை இந்த அரபுலக நாடுகள் வெளிப்படுத்தினால் ஒருவேளை இஸ்ரேலை அடிபணிய வைக்க முடியும். ஆனால் இவர்கள் அதை செய்வதற்கு துணியவில்லை. கத்தாரும் துருக்கியும் மிக முக்கியமாக பேசி இருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு போர் நிறுத்தத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றோம் என்று கத்தார் கூறுகின்றார்கள். இவர்கள் கடந்த 2 மாதங்களாக இப்படியே தான் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான எந்த அறிகுறிகளையும் இஸ்ரேல் பக்கத்திலிருந்து பார்க்க முடியவில்லை. எந்த ஒரு சமிக்கைகளையும் பார்க்க முடியவில்லை. தினமும் குண்டு தாக்குதல்கள், விமானங்கள், போர் விமானங்களை அமெரிக்கா அனுப்புகின்றது, குண்டுகளை அனுப்புகின்றது, இராணுவ ஆலோசகர்களை அனுப்புகின்றது. மேலும் அங்கு இனப்படுகொலை உச்சமடைகின்றது. ஆனால் துருக்கியும் கூறுகின்றார்கள், கத்தாரும் கூறுகின்றார்கள், நாங்கள் மிக முக்கியமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த முயற்சிகள் வெற்றி அடையுமா என்பது ஒரு கேள்வி. வெற்றியடைய வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனை. அடுத்து இஸ்ரேலிய ஆட்சியுடன் தொடர்புடைய பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு AI தொழில்நுட்பத்தை விற்பனை செய்வதற்கு எதிராக பிரிட்டனில் உள்ள 300 முக்கியமான ஊழியர்கள், கூகுள் நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் AI தொழில்நுட்பத்தை கொண்டு அங்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் செறிவு அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களை நோக்கி இவர்கள் தாக்குதலை நடத்தி மக்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். AI ஊடாக அந்த லொகேஷனை ஆய்வு செய்து எந்த இருப்பிடத்தில் அதிகளவான மக்கள் இருக்கின்றார்கள், எந்த இடத்தில் தாக்குதல் நடத்தினால் அதிகம் பேரை கொல்லலாம் என்று இனப்படுகொலை இஸ்ரேல் நடத்தியதை இதற்கு முன்பு அல் ஜசீரா தொலைக்காட்சி ஆதாரத்துடன் வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த ஏஐக்கள் அதிகமான உயிரிழப்புகளை, ஏறக்குறைய 55,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இதில் அதிக அளவில் AI மூலம் அவர்கள் இடங்களை கண்டறிந்ததாக சொன்னார்கள். இவர்கள் இடங்களை கண்டறிந்ததில் ஹமாஸ் இயக்கத்தினரை கண்டறிந்தது ஒரு 30% என்று சொன்னால் 70% ஏஐயினூடாக அதிகளவு பாலஸ்தீனர்களுடைய இருப்பிடங்களை அறிந்து அந்த முகாம்கள் மீதும் இடங்கள் மீதும் குண்டுகளை வீசி கொன்று குவித்தார்கள். அது அங்கிருக்கும் ஊழியர்கள் சிலரின் மனசாட்சிகளை உறுத்தி இருக்குமோ தெரியவில்லை. பிரிட்டனில் 300 மிக முக்கியமான கூகுள் அதிகாரிகள் இதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த இனப்படுகொலைக்கு நீங்கள் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை விற்பதற்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று அவர்கள் மனசாட்சியின்படி சிலர் பேசியிருக்கின்றார்கள். இதற்கு அந்த நிறுவனம் கூகுள் போன்றவர்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்து ஈரானிய துறைமுகம் தெற்கு ஈரானில் இடம்பெற்ற பாரிய வெடிப்பு தீ விபத்து மிகப்பெரிய அளவிலான காயங்களை உருவாக்கி இருக்கின்றது. உயிரிழப்புகள் 25 பேர் வரை உயிரிழந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று ஈரான் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரக்கணக்கானவர்கள் இதுவரை அதிகாரபூர்வமாக வெளியிடப்பட்ட தகவல்களிலேயே 880 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக திட ஒரு ரசாயன மூலப்பொருளை சீனாவிலிருந்து வந்த ஒரு கப்பல் குறிப்பாக துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த சோடியம் பெர்குளோரைட் ராக்கெட் ஏவுகணைகள் பயன்படுத்தப்படும் திட எரிபொருளை கொண்டு ஒரு கப்பலில் கொண்டு சென்ற போதே இந்த எரிபொருள் சீனாவிலிருந்து 2 கப்பல்கள் மூலம் ஈரானுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதன் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாகவே இந்த திட ஏவுகணைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய திட எரிபொருட்கள் பற்றி எரிந்த காரணத்தினால்தான் முழு துறைமுகமும் பற்றி எரிந்திருக்கின்றது. மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் மீதான நேரடி தாக்குதல்களால் தீர்ந்து போன ஈரானின் ஏவுகணை இருப்புகளை நிரப்ப சீனாவிலிருந்து இந்த திட எரிபொருள் கொண்டு வந்த கப்பல்களில் தீப்பற்றி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு தீ விபத்து, குறிப்பாக ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையை எப்படியும் குழப்பி அடிக்க வேண்டும் என இஸ்ரேல் மிகப்பெரும் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்காவுடன் ஈரான் ஒரு ஒப்பந்தம் செய்வது இஸ்ரேலுக்கு சுத்தமாக விருப்பமில்லை. ஏனெனில் அமெரிக்காவையும் சேர்த்து கொண்டு ஈரானை அழிக்க வேண்டும், ஈரானை தாக்க வேண்டும், ஈரானின் அணுசக்தி நிலையங்களை நிர்மூலமாக்க வேண்டும் என மிக பெரும் முயற்சிகளை இஸ்ரேல் செய்து வருகின்றது. இராணுவ பயிற்சிகளாக இருக்கலாம், போர் விமான பயிற்சிகளாக இருக்கலாம், ஈரானுக்குள் சதி நடவடிக்கைகளாக இருக்கலாம். இப்படியான ஒரு நேரத்தில் ஈரானை கோபப்படுத்தி வேண்டுமென்றே ஒரு வெடி விபத்துக்களை இஸ்ரேல் ஏற்படுத்தி இருக்குமா என்று கேள்வி கேட்டால் அதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. ஏனெனில் இது போன்ற தாக்குதல்கள் பலவற்றை ஈரானுக்குள் மொசாட் நடத்தி இருக்கின்றார்கள். ஈரானின் அணு விஞ்ஞானிகளை சத்தமின்றி கொன்று குவித்திருக்கின்றார்கள். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். ஈரானின் ஏவுகணை வசதிகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். ஈரானின் அணு விஞ்ஞானிகள் ஒரு நகரத்திலிருந்து வேறு நகரத்துக்கு சென்ற போது அவர்களுடைய கார் வரை ஊடுருவி தாக்கி அழிவுகளை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இது உண்மையில் தற்செயலாக ஏற்பட்ட ஒரு வெடி விபத்தா அல்லது ஏதேனும் சதி நடவடிக்கைகள் இருக்கின்றதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஈரான் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் முழுமையாக அந்த பகுதி கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பான தீவிரமான விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக IRGC தெரிவித்திருக்கின்றது. ஈரானுடைய அதிபர் பெஷாஸ்கியன் நேரடியாக சென்று அந்த இடத்தை ஆய்வு செய்திருக்கின்றார். ஒருவேளை ஈரானுக்குள்ளும் தங்கள் மொசாட்டினுடைய உளவாளிகள் அல்லது உள்ளிருந்தே முதுகில் குத்தக்கூடிய சில நபர்களூடாக தகவல்களை பெற்று துல்லியமாக இந்த தாக்குதலை இஸ்ரேல் செய்கின்றார்களா என்ற கேள்விகளும் சாதாரணமாக எழுகின்றது. ஏனெனில் சீனாவிலிருந்து திட எரிபொருள் வருகின்றது. அந்த கப்பல் வந்து துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும் பொழுது, ஏனெனில் ஒரு சில நாட்கள் சென்றால் அந்த கப்பலில் இருக்கக்கூடிய எரிபொருள் அங்கு இருக்கக்கூடிய குடோன்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுவிடும். கப்பல் திட எரிபொருளுடன் நிற்கும் போதே தாக்குதல் நடக்கின்றது. அது அனைத்து இடங்களிலும் பற்றி எரியக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இவ்வாறான ஒரு துல்லியமான தகவல்களை பெற்று தாக்குதலை நடத்துகின்றார்களா என்பதும் மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் லெபனானுக்குள் நடத்திய பேஜர் தாக்குதல்கள் வரை, சிரியாவுக்குள் நடத்திய தாக்குதல் வரை, ஹிஸ்புல்லாக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் வரை, பின்னால் இருந்து குத்தக்கூடிய சதி நடவடிக்கைகள் மூலம் செய்யக்கூடிய தாக்குதல், இஸ்மாயில் கனியை ஈரான் தலைநகரத்தில் வந்து கொன்றது வரை மொசாட்டுக்கு ஒரு கைதேர்ந்த விடயம். இவர்கள் நேருக்கு நேர் மோதுவதை விட முதுகில் குத்துவதில் மொசாட் வல்லவர்கள் பல தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். இதுபோன்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ற அச்சம் ஈரானுக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. ஈரானுக்கு மட்டுமல்ல, சுயாதீனமாக இந்த விடயத்தை பேசக்கூடிய பலர் கூட இந்த கருத்துக்களை தான் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதன் உண்மை நிலவரம் விரைவில் தெரியலாம். அடுத்து இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான இராணுவ தளத்தின் மீது தாங்கள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹவுதிப்படை அறிவித்திருக்கின்றார்கள். தெற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெவாடிம் விமானப்படை தளம் மற்றும் இஸ்ரேலினுடைய கோலான் படை தளங்கள் மீது தாங்கள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதலை நடத்தி இருக்கின்றோம் என ஹவுதி செய்தி தொடர்பாளர் ஜக்கா ஷாரி தெரிவித்திருக்கின்றார். இந்த ஹைப்பர்சோனிக் தாக்குதல் உரிய இலக்கை அடைந்து விட்டது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவமோ இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தாங்கள் இடைமறித்து சுட்டு வீழ்த்தி விட்டோம், குறிப்பாக நேற்று மாலை நடைபெற்ற இந்த தாக்குதலை முழுமையாக தடுத்து விட்டோம். இதன் காரணமாக சைரன்கள் ஒலிக்க விடப்பட்ட காரணத்தினாலும் வேறு சிக்கல்களினாலும் அங்கு மக்கள் மிகப்பெரிய அளவிலான அச்சங்களுக்குள்ளானார்கள். ஆனால் நாங்கள் இதை முழுமையாக தடுத்து விட்டோம் என்ற செய்தியை தான் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். என்ன நடந்தது என்பது புரியவில்லை, சுயாதீன ஊடகங்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை. இருந்த போதிலும் அமெரிக்காவின் தொடர் தாக்குதலுக்கு மத்தியிலும் அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல்கள் மீது பதிலடியாக இருக்கலாம், இஸ்ரேலிய இலக்குகள் மீது அது இடைமறிக்கப்பட்டாலும் கூட தொடர்ச்சியாக ஏவுகணைகளை ஏவக்கூடிய அல்லது தாக்குதலை நடத்தக்கூடிய கவுதிகளினுடைய திறனை அமெரிக்காவினால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினமும் அமெரிக்கா ஏமனுக்குள் நடத்திய தாக்குதலில் 3 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 12 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து வாடிகனில் நேற்றைய தினம் போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கின் போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். குறிப்பாக வாடிகனில் போப் பிரான்சிஸுடைய இறுதி நிகழ்வில் 2 பேருமே கலந்து கொண்டார்கள். டொனால்ட் ட்ரம்பும் கலந்து கொண்டார், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் கலந்து கொண்டார். குறிப்பாக வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் இவர்களுக்கு இடையில் இடம்பெற்ற ஒரு கருத்து முரண்பாடு, அதை அனைவரும் பார்த்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். அதன் பின்னர் இவர்கள் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்ளவில்லை. நேற்று சந்தித்து 15 நிமிடங்கள் வரை மிக முக்கியமான பல விடயங்களை பேசியிருந்தார்கள். இந்த பேச்சுவார்த்தை முடிவடைந்த பின்னர் இது ஒரு நல்ல முறையில் இந்த பேச்சுவார்த்தை முடிவடைந்திருக்கின்றது, இது ஒரு மிக முக்கியமான தருணம் என அமெரிக்காவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், உக்ரைனும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்று திடீரென ஒரு கருத்தை தன்னுடைய சமூக வலை ட்ரூத் சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புடின் என்னை தவறாக வழிநடத்துகின்றாரோ என்ற சந்தேகம் எனக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது என்ற ஒரு செய்தியை அவர் தெரிவித்திருப்பதுடன், கீவில் ரஷ்யா நடத்தும் தொடர்ச்சியான தாக்குதல் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் புடினுக்கு விருப்பம் குறித்த பல கேள்விகளை எழுப்பியிருப்பதாகவும் அவர் நேற்று உடனடியாகவே ட்ரூத் சோசியல் மீடியாவில் தன்னுடைய தகவலை ட்ரம்ப் வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஏற்கனவே ட்ரம்ப் பதவியேற்றவுடன் ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா மாறிவிட்டது, ரஷ்யா மீதான பொருளாதார தடைகள் எடுக்கப்படும், ரஷ்யாவுடன் அமெரிக்கா இணைந்து விட்டது, உக்ரைன் ஐரோப்பாவுக்கு எதிராக மாறிவிட்டார்கள் என்றெல்லாம் பலர் செய்திகளை வெளியிட்டார்கள். ஆனால் அப்போதும் சரி இப்போதும் சரி நாங்கள் கூறக்கூடிய ஒரு விடயம், ட்ரம்ப் ஒரு உறுதியற்ற மனிதர், கொள்கையற்ற மனிதர், ஒரு குழப்பமான ஒரு மனிதர், ஒரு தலைமைத்துவ பண்புகளுக்கு பொருத்தமில்லாத ஒருவராக இருக்கின்றார். அவர் ரஷ்யாவுக்கு ஆதரவாக உக்ரைனுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென கூறுகின்றார், ரஷ்ய அதிபர் புடின் என்னை தவறாக வழி நடத்துகின்றார், அவருக்கு உக்ரைனில் போரை நிறுத்துவதற்கு விருப்பமில்லை என்று தெரிவித்தது மட்டுமல்ல, இப்படியே சென்றால் நான் இரண்டாம் நிலை பொருளாதார தடைகளையும் ரஷ்யா மீது விதிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என தெரிவித்திருக்கின்றார். இதனால் தான் ரஷ்யாவோ சரி ஈரானோ சரி எப்போதும் அமெரிக்காவை நம்புவதில்லை. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் புடினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நேரம் கேட்டிருந்தார், அவர்கள் ஒதுக்கவில்லை. தொலைபேசி வழியாக ஒரு தடவை பேசிய பின்னர் மிகப்பெரிய அளவில் பேச்சுவார்த்தை நடக்கவில்லை. அவர் தன்னுடைய சிறப்பு தூதர் விட்காவை ரஷ்யாவுக்கு மாஸ்கோவுக்கு 2-3 தடவைகள் பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பியிருந்த போதிலும் கூட புடின் பக்கத்தில் இருந்து தாம் சமாதானமாக செல்வோம் என்று கூறியிருந்தாலும் ட்ரம்பினுடைய பேச்சுக்களுக்கு கருத்துக்களுக்கு ஏற்று அவர்கள் அதற்கு அடிபணிந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ரெஸ்பான்ஸ் மதிப்பு கொடுக்கவில்லை. ஏனெனில் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்திய மறுநாட்களே அங்கு மிகப்பெரிய அளவில் ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை ரஷ்ய இராணுவம் நடத்தியிருந்தார்கள். இவையெல்லாம் அமெரிக்கா மீது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ரஷ்யா நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதை தெளிவாக காட்டியிருந்தது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு மாத காலமாக ரஷ்யாவுக்கு ஆதரவாக பேசியவர், உக்ரைனுக்கு எதிராக பேசியவர் திடீரென தற்போது உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கின்றார். இதுதான் டொனால்ட் ட்ரம்ப், குழப்பமான மனிதர், கொள்கை இல்லாத மனிதர் என்று நாங்கள் சொல்லுவதை உக்ரைன் விவகாரத்திலும் தற்போது மீண்டும் உக்ரைனுக்கு இனி அமெரிக்கா ஆதரவு, ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடு என்று ஜோ பைடன் காலத்து நிலைப்பாட்டை போலதான் செல்ல போகின்றதா என்பது கேள்வி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்தை முழுமையாக நாங்கள் கைப்பற்றி இருக்கின்றோம் என்று ரஷ்யா ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் உக்ரைன் இன்னமும் அங்கு பல பகுதிகளில் சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்ற செய்திகளைத்தான் வெளியிட்டிருக்கின்றார்கள். குருக்ஸ் பிராந்திய சண்டை தொடர்பாக பல முக்கியமான பல சுவாரஸ்யமான தகவல்களையும் ரஷ்யா வெளியிட்டிருக்கின்றார்கள். அது தொடர்பில் அடுத்த காணொலியில் விரிவாக பேசுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.